தமிழர்கள் போலீஸ் அதிகாரத்தை பெறுவதற்கான வாய்ப்பில்லை, பொது வேட்பாளர் முட்டாள்தனம், தமிழ் கட்சிகளிடம் நேரில் தெரிவித்த இந்திய பாதுகாப்பு ஆலோசகர். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிராக தேர்தல் ஆணைக்குழு நடவடிக்கை. கிழக்கு மாகாணத்தை வேறு வழியில் செல்ல விட மாட்டோம், அனுரகுமார திசாநாயக்க திட்டவட்டம். தற்போதைய ஆட்சி முறையில் மாற்றம் செய்யப்பட வேண்டும், டில்வின் சில்வா. இலங்கையில் சுயாதீனமாக செயற்படப் போவதாக அறிவித்துள்ள ஐரோப்பிய தேர்தல் குழு. காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளுக்கு நீதி கோரி புலம்பெயர் தேசத்தில் போராட்டம். தங்கள் உறவுகள் காணாமல் போனதாக 60,000 பேர் மாத்திரமே முறைப்பாடு செய்துள்ளனர், சர்வதேச ஊடகத்துக்கு அலி சப்ரி பேட்டி. ஒற்றை ஆட்சிக்கு எதிரான கொள்கை வகுக்க மாட்டோம், தொடர்ந்தும் வலியுறுத்தும் நாமல் ராஜபக்ச.
தொடர்பான விரிவான செய்திகள். ஈழத்தமிழர்கள் 13வது திருத்தத்தில் உள்ளடக்கப்பட்டுள்ள போலீஸ் அதிகாரத்தை பெறுவதற்கான வாய்ப்பு இல்லை. ஆகவே தற்போதுள்ள பிரதான 3 வேட்பாளர்களுடன் பேச்சு நடாத்தி கிடைக்கக்கூடிய அதிகபட்ச நன்மைகளை பெறுவதே புத்திசாலித்தனம். தமிழ் பொது வேட்பாளர் என்று முட்டாள்தனமான நடவடிக்கையில் இறங்கி வாய்ப்புகளை வீணடிக்காதீர்கள் என இந்திய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் டோவல் தமிழ் கட்சிகளின் பிரதிநிதிகளுக்கு ஆலோசனை கூறியுள்ளார்.
நேற்று முன்தினம் கொழும்பில் உள்ள இந்திய இல்லத்தில் தமிழ் கட்சிகளின் பிரதிநிதிகளை சந்தித்த போது இதனை தெரிவித்துள்ளார். செல்வம் அடைக்கலநாதன், எம்.ஏ. சுமந்திரன், கஜேந்திரன் ஆகியோருக்கு இந்த ஆலோசனை வழங்கப்பட்டுள்ளது. இந்த சந்திப்புக்கு அழைக்கப்பட்ட சித்தார்த்தன், விக்னேஸ்வரன், மாவை சேனாதிராசா ஆகியோர் கலந்து கொள்ளவில்லை. ஸ்ரீதரன் சந்திப்பில் சிறிது நேரம் கலந்து கொண்டுவிட்டு தனது வெளிநாட்டு சுற்றுலாவுக்கான விமானம் புறப்படும் நேரம் நெருங்குவதாக தெரிவித்துவிட்டு சந்திப்பின் ஆரம்ப கட்டத்திலேயே வெளியேறிவிட்டார். தமிழ் பொது வேட்பாளர் விவகாரத்தை முட்டாள்தனமான அணுகுமுறை என இந்திய பாதுகாப்பு ஆலோசகர் வர்ணித்துள்ளார். தமிழ் பொது வேட்பாளரை ஆதரிக்கும் செல்வம் அடைக்கலநாதன் அந்த சந்திப்பில் சங்கடத்தை உணர்ந்த போது செல்வம் அடைக்கலநாதன் தமிழ் பொது வேட்பாளர் தரப்பில் தான் நிற்கிறார், ஆனால் கட்சிக்குள் ஏற்பட்ட நெருக்கடியால் தான் அவர் விருப்பமின்றி அந்த தரப்பில் நிற்கிறார் என அவரை காப்பாற்றும் விதமாக சுமந்திரன் தெரிவித்ததாக சந்திப்பில் கலந்து கொண்டவர்கள் தெரிவித்துள்ளனர். முன்னதாக இந்த சந்திப்பில் கலந்து கொண்ட செல்வராசா கஜேந்திரன் தமது கட்சியின் நிலைப்பாடு அடங்கிய கடிதம் ஒன்றை அஜித் தோவாலிடம் கையளித்திருந்தார். 13வது திருத்தத்தின் மூலம் தமிழ் மக்கள் போலீஸ் அதிகாரத்தை பெறுவதற்கான வாய்ப்பில்லை என்பதால் அதிகபட்ச நிலைப்பாடு எடுத்து வாய்ப்புகளை வீணடிக்காமல் புத்திசாலித்தனமாக செயற்பட வேண்டும் என அஜித் தோவால் ஆலோசனை தெரிவித்ததாக சந்திப்பில் கலந்து கொண்டவர் குறிப்பிட்டுள்ளார்.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே பிரதம அதிதியாக கலந்து கொண்ட தேசிய இளைஞர் மாநாட்டிற்குள் தேர்தல் ஆணைக்குழு அதிகாரிகள் திடீரென நுழைந்து சோதனையிட்டுள்ளனர்.
மகரகம இளைஞர் சேவை மன்றத்தில் நடைபெற்ற தேசிய இளைஞர் மாநாடு தொடர்பில் கிடைத்த தகவலுக்கமைய தேர்தல் ஆணைக்குழுவின் அதிகாரிகள் அங்கு சென்றுள்ளனர். ஜனாதிபதி பிரதம அதிதியாக கலந்து கொண்ட போதிலும் அதனை காணொலியாக பதிவு செய்து அரசு சொத்துக்களை முறைகேடு செய்தமை தொடர்பான தேர்தல்கள் ஆணைக்குழுவின் அதிகாரிகள் மகரகம போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளனர். இந்த மாநாடு நேற்று காலை மகரகம தேசிய இளைஞர் சேவை மன்றத்தில் பெருமளவான இளைஞர்களின் பங்கு பெற்றுதலுடன் நடைபெற்றது. பிரதம அதிதியாக ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் சுயேட்சை வேட்பாளரான ரணில் விக்ரமசிங்க கலந்து கொண்டார். தேசிய இளைஞர் சேவை மன்றத்தின் தலைவர் மற்றும் பணிப்பாளர் நாயகம் பல்வேறு பிரதேசங்களிலிருந்து இளைஞர்களை வரவழைத்து இந்த மாநாட்டை நடத்தியுள்ளார். அங்கு இளைஞர்கள் மத்தியில் உரையாற்றிய அவர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் வெற்றிக்காக உழைக்குமாறு தெரிவித்தார். தேசிய இளைஞர் சேவை மன்றத்தின் பணிப்பாளர் நாயகம் அரசாங்க உத்தியோகத்தர் என்ற வகையில் அரசாங்க சொத்தை துஷ்பிரயோகம் செய்து வேட்பாளரை ஊக்குவிக்கும் விதத்தில் இவ்வாறான கூட்டத்தை ஏற்பாடு செய்வது அல்லது கூட்டத்தில் உரையாற்றுவது சட்டவிரோதமானது என தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இளைஞர்களுக்கு விநியோகிக்க கொண்டு வரப்பட்ட உணவு மற்றும் பானங்களையும் தேர்தல் ஆணையக அதிகாரிகள் கைப்பற்றியுள்ளனர். ஜனாதிபதி பிரசன்னமாகியிருந்த நிலையில் தேர்தல் ஆணைக்குழுவின் அதிகாரிகள் இது தொடர்பான சந்திப்பை காணொலியில் பதிவு செய்து சாட்சியங்களையும் வாக்குமூலங்களையும் பதிவு செய்தனர். இந்த கூட்டத்தை நடாத்துவதற்கு மண்டபத்தை முன்பதிவு செய்வதற்கான பணம் செலுத்தப்பட்டதாகவும் ஆனால் நடனக்குழுவுக்கு பணம் வழங்கப்படவில்லை எனவும் ஆணைக்குழுவின் அதிகாரிகள் மகரகம போலீசாரிடம் முறைப்பாடு செய்துள்ளனர்.
முழு நாடுமே ஒரே விதமாக பயணிக்கையில் கிழக்கு மாகாணத்தை மாத்திரம் வித்தியாசமான பாதையில் செல்ல வழிவகுக்க மாட்டோம் என தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க எடுத்துரைத்துள்ளார்.
நாம் அனுரவோடு என்ற தேசிய மக்கள் சக்தியின் கிண்ணியா கூட்டத்தில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். தெற்கின் பெரும்பான்மை சிங்கள மக்கள் திசைகாட்டியுடனேயே இருக்கிறார்கள். தெற்கு சப்ரகமுவ, மேற்கு, வடமத்திய, மத்திய, வடமேல் ஆகிய எல்லா மாகாணங்களிலும் பெரும்பான்மை மக்கள் எங்களை சுற்றியே இருக்கிறார்கள். அவர்களிடம் எங்களிடம் கேட்பது தோழர் கிழக்கு என்னவாகும் என்று. முழு நாடுமே ஒரே விதமாக பயணிக்கையில் கிழக்கு மாத்திரம் வித்தியாசமான பாதையில் போகுமா? இந்த தடவை தேசிய மக்கள் சக்தி தெரிவு செய்து கொள்ளுமாறு நாங்கள் அழைப்பு விடுக்கின்றோம். நடைபெறப்போவது ஜனாதிபதி தேர்தலாகும். இதன்போது தேசிய மக்கள் சக்திக்கு வாக்குகளை அளித்து பொது தேர்தல் வந்ததும் உங்கள் பிரதேசத்துக்கு அவசியமான உறுப்பினர்களை தெரிவு செய்து கொள்ளுங்கள். ஆனால் அவ்வாறு தெரிவு செய்யும் போது சரியானவரை தெரிவு செய்யுங்கள். 2019 முஸ்லிம் காங்கிரசுக்கு புல்லடியிட்டு தௌபிகை பாராளுமன்றம் அனுப்பினீர்கள். பைசர் காசிமை பாராளுமன்றம் அவர்கள் கோட்டபாயாவை தோற்கடிப்பதற்காக வாக்கு கேட்டவர்கள். கோட்டபாயாவின் அதிகாரங்களை அதிகரிப்பதற்காகவே அரசியலமைப்புக்கான 20ஆம் திருத்தம் கொண்டு வரப்பட்டது.
நீங்கள் கோட்டபாயாவுக்கு எதிராக வாக்குகளை அளித்தாலும் அவர்கள் பாராளுமன்றம் போய் கோட்டபாயாவின் அதிகாரங்களை அதிகரிப்பதற்காக வாக்களித்தார்கள். ஜனாதிபதி தேர்தலில் எங்களுக்கு வாக்களித்து இறந்த காலம் பற்றி சிந்தித்து பார்த்து பாராளுமன்ற தேர்தலில் நீங்கள் விரும்புகின்ற தலைவருக்கு வாக்களியுங்கள். ஏனைய கட்சிகளை சேர்ந்தவர்களிடம் கொள்கைகள் கிடையாது, விடயங்கள் கிடையாது. ஆனால் சேறு பூசிக்கொண்டு குறைகளை கூறிக்கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் சிங்கள பிரதேசங்களுக்கு சென்று வந்தால் பெரஹெராவை நிறுத்துவது ஐக்கிய மக்கள் சக்தியைச் சேர்ந்தவர்கள் கூறுகிறார்கள். நாங்கள் வந்ததும் தானம் வழங்குவதை நிறுத்திவிடுவதாக ஒரு சில பிக்குமார்கள் கூறுகிறார்கள். சிங்கள மக்களிடம் அவ்வாறு கூறி முஸ்லிம் பிரதேசங்களுக்கு வந்ததும் எங்கள் அரசாங்கத்தின் கீழ் நீங்கள் 5 வேளை தொழுவதை நிறுத்துவதாக கூறுகிறார்கள். வர்த்தகம் செய்ய இடமளிக்க மாட்டோம் என கூறுகிறார்கள். தாடி வளர்க்க இடமளிக்க மாட்டோம் என கூறுகிறார்கள். தேசிய ஒற்றுமையை கட்டியெழுப்புகிற அரசாங்கம் ஒன்றை நாங்கள் உருவாக்குவோம். இவ்வாறான குறைகூறல்கள் பொய்யான திரிவுபடுத்திய தகவல்களை பரப்பி வருகிறார்கள். எமது நாட்டு அரசியல் மேடைகளில் இனிமேலும் இனவாத கோஷங்களை எழுப்ப இடமளிக்க முடியாது. தேசிய மக்கள் சக்தியின் மேடையிலும் வேறு எந்த இடத்திலும் இனவாத கூற்றுக்களை விடுக்க எமது அரசாங்கம் இடமளிக்க போகாது. அவ்விதமாக தேசிய ஒற்றுமையை கட்டியெழுப்புகின்ற அரசாங்கம் ஒன்றை நாங்கள் உருவாக்குவோம் என தெரிவித்துள்ளார்.
தற்போதைய ஆட்சி முறையில் மாற்றம் செய்யப்பட வேண்டும் என JVPயின் பொதுச் செயலாளர் டெல்வின் சில்வா தெரிவித்துள்ளார்.
தேர்தல் வெற்றியை விடவும் ஆட்சி முறையில் மாற்றம் கொண்டு வருவதே தமது இலக்கு என அவர் குறிப்பிட்டுள்ளார். காலியில் நடைபெற்ற பிரச்சார கூட்டம் ஒன்றில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்கவின் வெற்றியை உறுதி செய்ய பல தரப்பினர் இணைந்து கொள்வதாக தெரிவித்துள்ளார். நாட்டை பொருளாதாரத்தில் மட்டுமன்றி சட்டம், கலாசாரம் உள்ளிட்ட ஏனைய விடயங்களிலும் செழிப்படைய செய்ய வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளார். இனமத பேதமற்ற ஒரு நாட்டை உருவாக்க வேண்டியது அவசியமானது எனவும் அரசியல்வாதிகளின் அதிகாரத்தை பலப்படுத்த போலீசார் பயன்படுத்தப்படுவதாகவும் இந்த முறையில் மாற்றம் செய்யப்பட வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.
நாடளாவிய ரீதியில் கடந்த 24 மணித்தியாலத்தில் மேற்கொள்ளப்பட்ட யுக்திய நடவடிக்கையின் போது 734 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
இதன்போது போதைப்பொருள் குற்றம் தொடர்பில் 727 ஆண்களும் 16 பெண்களும் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் தெரிவித்துள்ளது. இவ்வாறு கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களில் 12 பேர் போலீஸ் தடுப்பு காவலுக்கும் இருவர் புனர்வாழ்வு நிலையங்களுக்கும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதேவேளை கைது செய்யப்பட்டவர்களிடமிருந்து 225 கிராம் 49 மில்லி கிராம் கெரோயின், 289 கிராம் 323 milli gram ice, 6388 gram 385 milli gram கஞ்சா, 1037 போதை மாத்திரைகள் மற்றும் 3957 கஞ்சா செடிகள் என்பன கைப்பற்றப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
இலங்கையின் ஜனாதிபதி தேர்தலுக்கான ஐரோப்பிய ஒன்றிய தேர்தல் கண்காணிப்பு பணிக்குழு ஜனாதிபதி தேர்தல் 2024 பற்றிய முழுமையான சுயாதீனமான திட்டத்தை அறிவித்துள்ளது.
அத்துடன் எதிர்கால தேர்தல் சீர்திருத்தங்களுக்கான பரிந்துரைகளையும் தமது குழு முன்வைக்கும் என தெரிவித்துள்ளது. குழுவின் பிரதான பார்வையாளரான ஐரோப்பிய பாராளுமன்ற உறுப்பினர் நாச்சோ சான்செஸ் அமோர் ஊடகவியலாளர்கள் மத்தியில் கருத்துரைக்கும் போது தமது கண்காணிப்பாளர்கள் சுதந்திரமாகவும் வெளிப்படைத்தன்மையுடனும் செயல்படுவார்கள் என குறிப்பிட்டார். தமது கண்காணிப்பாளர்கள் எந்த தூதரகங்களிடமிருந்தோ அல்லது வேறு யாரிடமிருந்தோ உத்தரவுகளை பெறாமல் உண்மையான, சுதந்திரமான மற்றும் வெளிப்படையான முறையில் செயல்பட உள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். இதன்படி தேர்தல் நிர்வாகத்தின் பணி, சட்ட கட்டமைப்பு மற்றும் பிரச்சாரத்தின் நடத்தை, ஊடகங்களின் பணி மற்றும் தேர்தல் செயல்பாட்டில் சமூக ஊடக வலைப்பின்னல்களின் பங்கு போன்ற தேர்தல் செயல்முறையின் பல்வேறு அம்சங்களையும் தமது குழு அவதானித்து பகுப்பாய்வு செய்யும். அத்துடன் இலங்கை கையொப்பமிட்டுள்ள தேசிய சட்டம் மற்றும் பிராந்திய மற்றும் சர்வதேச தரங்களுக்கு இணங்க தேர்தல் எவ்வாறு நடத்தப்படுகிறது என்பது தமது கண்காணிப்பாளர்கள் மதிப்பீடு செய்வார்கள் என அவர் கூறியுள்ளார்.
புலம்பெயர் நாட்டு உறவுகளினால் காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்கான நீதி கோரிய போராட்டம் ஒன்று நேற்று லண்டனில் முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
சர்வதேச வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் தினம் ஆகஸ்ட் 30ஆம் தேதி நேற்றைய தினம் அனுஷ்டிக்கப்பட்டது. இந்த நிலையில் சர்வதேச வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் தினமாகிய நேற்று லண்டன் நகரில் காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளுக்கான நீதி கோரி பாரிய போராட்டம் ஒன்று நேற்று மாலை 5 மணி தொடக்கம் 8 மணி வரை மேற்கொள்ளப்பட்டது. குறித்த நீதி கோரிய போராட்டத்தில் பல நூற்றுக்கணக்கான புலம்பெயர் லண்டன் வாழ் உறவுகள், இளைஞர்கள் கலந்து கொண்டதுடன் பலவந்தமாக மறைத்து வைத்திருக்கப்படும் காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் எங்கே, இனப்படுகொலையாளியை கைது செய்து சட்டத்தின் முன் நிறுத்து என காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளுக்கான நீதி கோரிய வாசகங்கள் பொறிக்கப்பட்ட பதாதைகள் தாங்கியவாறு போராட்டம் இடம்பெற்றது.
மாதாந்த எரிபொருள் விலை சூத்திரத்தின்படி இன்று நள்ளிரவு எரிபொருள் விலை திருத்தம் இடம்பெறலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது.
இதேவேளை கடந்த ஜூன் மாதம் 30ஆம் தேதி எரிபொருள் விலையில் திருத்தம் செய்யப்பட்டது. இதற்கிடையில் ஆகஸ்ட் மாதத்துக்கான எரிபொருள் விலையில் எந்த மாற்றமும் மேற்கொள்ளப்படவில்லை. ஜூலை மாதத்துக்கான திருத்தப்பட்ட எரிபொருள் விலையை ஆகஸ்ட் மாதம் முழுவதும் நடைமுறையில் இருந்தது. அதன்படி 92 ஒக்டேன் பெட்ரோல் ஒரு லிட்டரின் விலை 344 ரூபாவாகவும், 95 ஒக்டேன் பெட்ரோல் ஒரு லிட்டர் 379 ரூபாவாகவும், சூப்பர் டீசல் 355 ரூபாவாகவும், மண்ணெண்ணெய் லீட்டர் ஒன்றின் விலை 202 ரூபாய் என விலை நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை இன்று நள்ளிரவு முதல் எரிபொருள் விலையில் மாற்றம் ஏற்பட்டால் போக்குவரத்து கட்டணம் உட்பட பல்வேறு விலைகளில் மாற்றம் ஏற்பட வாய்ப்புள்ளது.
ஜனாதிபதி தேர்தல் தொடர்பிலான முறைப்பாடுகள் 1482ஆக அதிகரித்துள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
அதன்படி ஜூலை 31ஆம் தேதி முதல் நேற்று வரை கிடைக்கப்பெற்ற தேர்தல் முறைப்பாடுகளின் மொத்த எண்ணிக்கை 1482ஆக அதிகரித்துள்ளதாகவும் 1419 முறைப்பாடுகள் தேர்தல் சட்ட விதிமீறல்களுடன் தொடர்புடையது என தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. மேலும் வன்முறை சம்பவங்கள் தொடர்பில் 7 முறைப்பாடுகளும் 56 வேறு முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலுக்காக 15,000த்திற்கும் அதிகமான வாக்குப்பெட்டிகள் பயன்படுத்தப்பட உள்ளன.
தேர்தல் ஆணைக்குழுவிடம் தற்போது சுமார் 25,000 வாக்குப்பெட்டிகள் உள்ளதாக தேர்தல் ஆணைக்குழுவின் மூத்த அதிகாரி தெரிவித்துள்ளார். மேலும் கடந்த ஆண்டு ஜனாதிபதி தேர்தலுக்கு பயன்படுத்தப்பட்ட வாக்குச்சீட்டின் நீளத்திலேயே இந்த ஆண்டுக்கான வாக்குச்சீட்டு குறியீடும் தாள் உள்ளது என அவர் தெரிவித்துள்ளார்.
2000 ஆண்டு முதல் 2009 வரை தங்கள் உறவுகள் காணாமல் போனதாக 6047 பேர் மாத்திரமே முறைப்பாடு செய்ததாக இலங்கை வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி தெரிவித்துள்ளார்.
சர்வதேச ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய பேட்டியில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். வடக்கு கிழக்கு மக்கள் நீதிக்காக காத்திருக்கின்றனர். 1 லட்சம் பேர் வரை அவர்கள் பலவந்தமாக காணாமல் ஆக்கச் செய்யப்பட்டமை குறித்து குற்றச்சாட்டுகள் முன்வைக்கின்றனர் என ஜெர்மனியின் டிடபிள்யூவின் செய்தியாளர் கேள்விக்கு சீற்றத்துடன் பதிலளித்த அலி சப்ரி, உங்களுக்கு எவ்வாறு இந்த எண்ணிக்கை கிடைத்தது, யார் இதனை சொன்னது, இது வெறும் குப்பை, மேற்குலகின் முட்டாள்தனம் என தெரிவித்துள்ளார். இலங்கையில் யுத்தம் முடிவடைந்து 15 வருடங்கள் ஆகின்றது. யுத்த குற்றம் குறித்து விசாரணை செய்வதற்கான ஆணைக்குழுவை தேவை காணப்படுகின்றது. அது குறித்து பரிந்துரைகள் உள்ளன. உண்மை நல்லிணக்க ஆணைக்குழு குறித்து பேசப்படுகிறது. ஆனால் இலங்கை எப்போதும் அதனை நிராகரித்துள்ளது. ஏன்? தமிழ் சமூகத்தினருக்கு அர்த்தபூர்வமான நீதியை வழங்குவது எந்த நிலையில் உள்ளது என கேள்வி எழுப்பப்பட்ட போது, நாங்கள் தமிழ் சமூகத்துடன் போர் புரியவில்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நாங்கள் உலகின் மிகவும் ஈவிரக்கமற்ற பயங்கரவாத அமைப்புக்கு எதிராக போராடினோம். இந்த அமைப்பு 2 தலைவர்களை அளித்தது, ராஜீவ் காந்தி, இலங்கை ஜனாதிபதி ரணசிங்க பிரேமதாசா. பல அமைச்சர்கள், தமிழ் தலைவர்கள். இந்த அமைப்பு தற்கொலை குண்டு தாக்குதலில் ஈடுபட்டது. 300க்கும் மேற்பட்ட தற்கொலை குண்டு தாக்குதல்களில் ஈடுபட்டு கடந்த காலங்களில் எவரும் இவ்வாறு செயற்பட்டதில்லை, செய்தது இல்லை. இவர்கள் 11, 12 வயது சிறுவர்களை பிடித்து இழுத்து செல்வார்கள். அவர்களுக்கு சைனட் பில்லையை வழங்கி தற்கொலை தாக்குதலில் ஈடுபடுத்துவார்கள். ஆகவே நாங்கள் அவர்களுக்கு எதிராக போரிட வேண்டும். அவர்களின் செய்கைகளை அனுமதிக்க முடியாது. சில மேற்குலக நாடுகள் வேறு நாடுகளுக்கு சென்று போரிடுகின்றன. இது எங்களின் ஆட்புற ஒருமைப்பாடு. நாங்கள் அதனை செய்ய வேண்டும். ஆனால் அதன் பின்னர் நாங்கள் சமாதானத்தை ஏற்படுத்தியுள்ளோம். சரணடைந்த 12,000க்கு மேற்பட்ட முன்னாள் போராளிகளுக்கு புனர்வாழ்வளித்தோம். அவர்கள் எங்கள் சமூகத்தில் ஒரு பகுதியினர். நாங்கள் போரிட்ட வேளை இராணுவத்திடமிருந்த நிலங்களில் 99% நாங்கள் உரியவர்களிடம், மக்களிடம் கொடுத்துள்ளோம். ஆகவே நிறைய விடயங்கள் இடம்பெறுகின்றது என தெரிவித்துள்ளார்.
வடக்கில் உள்ள பிரச்சினைகள் தான் தெற்கிலும் உள்ளன. ஒற்றையாட்சிக்கு எதிரான கொள்கையை வகுக்க மாட்டோம் என பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார்.
அத்துடன் விவசாயிகளுக்கு முன்னுரிமை வழங்கி தேசிய உற்பத்திகளை மேம்படுத்துவோம் என நாமல் ராஜபக்ச குறிப்பிட்டுள்ளார். பியகம பகுதியில் வெள்ளிக்கிழமை இடம்பெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். தேசிய உற்பத்தியாளர்கள், முயற்சியாளர்கள் மற்றும் விவசாயிகளுக்கு முன்னுரிமை வழங்கி தேசிய உற்பத்திகளை மேம்படுத்துவோம். விவசாயிகளுக்கு நிவாரணம் வழங்குவோம். தொழிலுண்மை பிரச்சினை தற்போது தீவிரமடைந்துள்ளது. எதிர்வரும் 5 ஆண்டுகளுடன் 10 லட்சம் தொழில் வாய்ப்புகளை அறிமுகப்படுத்துவோம். அதற்கான திட்டங்களை எதிர்வரும் 22ஆம் தேதி முதல் ஆரம்பிப்போம். தேசிய மட்டத்தில் கைத்தொழில் பேட்டைகளை ஸ்தாபிப்போம். அரசியலமைப்பின் 13வது திருத்தம் பற்றி பொய்யுரைக்க வேண்டிய தேவை கிடையாது. முடிந்ததை முடியும் என்போம், முடியாததை முடியாது என்போம். வடக்கில் உள்ள பிரச்சினைகள் தான் தெற்கிலும் உள்ளன. நாடு என்ற ரீதியில் சிந்தித்து சிறந்த தீர்மானத்தை எடுத்தால் வடக்கு மக்களின் பிரச்சினைகளுக்கு தீர்வு காணலாம். அப்போது அரசியல்வாதிகளின் பிரச்சினைகளுக்கு தீர்வு கிடைக்காமல் போகும். பிரதான ஜனாதிபதி வேட்பாளர்களின் தேர்தல் விஞ்ஞாபனங்கள் ஒருமித்த தன்மையில் உள்ளன. அதிகார பகிர்வு, தேசிய வளங்களை தனியார்மயப்படுத்துதல், இறக்குமதி பொருளாதாரம் ஆகியவற்றை அடிப்படையாக கொண்டுள்ளது. நாட்டின் ஒற்றையாட்சிக்கு எதிரான கொள்கையை நாங்கள் வகுக்கப் போவதில்லை என நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார்.
இத்துடன் Jaffna Galleryயின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள www.jaffnagallery.lk என்ற இணையதளத்தின் ஊடாக இணைந்து கொள்ளுங்கள்.